வணக்கம். India Kaveri என்ஜினை உருவாக்கி இருந்தாலும் காவேரி என்ஜினால் நாம் எதிர்பார்த்த அளவு உந்துதலை கொடுக்க முடியாமல் போய்விட்டது. அதனால் தேஜஸ் போர் விமானங்களில் அந்த என்ஜினை பயன்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. இப்போது இந்தியா அதே காவேரி என்ஜினை மேம்படுத்தி காதக் போன்ற ஸ்டெல்த் ட்ரோன்களில் பயன்படுத்த முயற்சிக்கிறது. எதிர்காலத்தில் இந்த என்ஜினை தேஜஸ் போர் விமானங்களிலும் பயன்படுத்த முடிந்த விதத்தில் மேம்படுத்தவும் கூடும். ஆனால் ஏஎம்சிஏ என்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திற்கு காவேரி என்ஜின் போதுமானதாக இருக்காது. அதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த என்ஜின் தேவைப்படும். அதற்காக இந்தியா ஒரு சர்வதேச கூட்டாளியை தேடியது. இறுதியில் இந்தியா இரண்டு நிறுவனங்களை தேர்ந்தெடுத்தது. பிரான்சின் சஃப்ரான் மற்றும் பிரிட்டனின் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனங்களாகும் அவை. அவற்றில் ஏதேனும் ஒரு நிறுவனத்துடன் இணைந்து ஏஎம்சிஏ திட்டத்திற்கு தேவையான ஜெட் என்ஜினை உருவாக்க திட்டமிடப்பட்டிருந்தது. டிஆர்டிஓவின் ஜிடிஆர்ஏ, அதாவது கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனம்தான் அந்த இரண்டு நிறுவனங்களை பட்டியல்படுத்தியது. அவற்றுள் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டியது இந்திய அரசாங்கம். இறுதியில் பிரான்சின் சஃப்ரான் நிறுவனத்தை தேர்ந்தெடுத்துள்ளதாக சமீபத்திய தகவல்களின் மூலம் அறிய முடிகிறது. அதாவது நூற்று பத்து முதல் நூற்று முப்பது கிலோ நியூட்டன் த்ரஸ்டை உருவாக்க முடிந்த என்ஜினை உருவாக்குவது இந்தியாவின் இலக்காக உள்ளது. ஏற்கனவே நாம் ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணையை உருவாக்கினோம். இஸ்ரேலுடன் இணைந்து பராக் எயிட் ஏவுகணையை உருவாக்கினோம். அதுபோல் இப்போது பிரெஞ்சு நிறுவனமான சஃப்ரானுடன் இணைந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திற்கு தேவையான ஜெட் என்ஜினை உருவாக்க திட்டமிட்டுள்ளது இந்தியா. முற்றிலும் சஃப்ரான் நிறுவனத்தை சார்ந்திருக்கும் விதத்தில் இந்த முயற்சி இருக்காது. மாறாக சஃப்ரான் நிறுவனத்துடன் இந்தியாவின் தொழில்நுட்பங்களும் இந்தியாவின் பங்களிப்பும் சேர்ந்து உருவாக்கப்படும் இந்த புதிய என்ஜின். நமது தேவைக்கேற்ப, நமது சூழ்நிலைக்கேற்ப ஒரு புதிய என்ஜினை உருவாக்க உள்ளோம். அதற்காக ஜெட் என்ஜின் தயாரிப்பில் அனுபவம் உள்ள சஃப்ரான் நிறுவனத்துடன் இணைந்து செயல்பட உள்ளோம். அவ்வளவுதான். என்ஜினின் வடிவமைப்பு, அதன் பாகங்கள் தயாரிப்பதற்கு தேவையான சிக்கலான உலோகங்களை உருவாக்குவது ஆகியவற்றிற்கான தொழில்நுட்பத்தை சஃப்ரான் நிறுவனம் முழுமையாக இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ளும். அந்த என்ஜின்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும். அதன் சொத்துரிமை இந்தியாவிற்கு கிடைக்கும். மாற்றங்களை ஏற்படுத்தவும் ஏற்றுமதி செய்யவுமான உரிமைகள் இருக்கும். முழுமையாக ஒரு உள்நாட்டு தயாரிப்பாகவே அந்த என்ஜின் தயாரிக்கப்படும். சஃப்ரானோடு யூகேயின் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனமும் இறுதிப் பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் பிரிட்டனுக்கு பதிலாக பிரான்சை தேர்ந்தெடுத்துள்ளது இந்தியா. அதற்கு ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் மீதான சில சந்தேகங்கள் உட்பட உள்ளவை காரணமாக இருக்கலாம். அதோடு பிரிட்டன் என்பது எப்போதும் அமெரிக்காவின் ஒரு நிழல் தேசமாகவே உள்ளது. ஏதேனும் ஒரு கட்டத்தில் இந்தியா அமெரிக்கா உறவில் விரிசல் ஏற்பட்டால், அப்போது இரு தரப்பிலும் இருந்து தடை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டால், அப்போது பிரிட்டன் அமெரிக்கா சொல்வதை அப்படியே கேட்டு நடக்கும்.
அந்த நேரத்தில் அது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் நமது விமான என்ஜின் திட்டத்தில். காரணம், சில மாதங்களில் உருவாக்கப் போவதில்லை இந்த என்ஜினை. இப்போது சஃப்ரான் நிறுவனத்துடனான ஒப்பந்தத்திலும் கூட ஏற்கனவே உருவாக்கியுள்ள ஒரு என்ஜினை தயாரிக்கப் போவதில்லை, மாறாக முற்றிலும் புதிய ஒரு என்ஜினை தயாரிக்க உள்ளோம். அவ்வாறு ஏஎம்சிஏவிற்கு தேவையான ஒரு புதிய என்ஜினை தயாரிக்கும் பணியில் சஃப்ரான் நிறுவனமும் பங்கேற்க உள்ளது என்பது மட்டும்தான் உண்மை நிலவரமாகும். ஏஎம்சிஏ என்பது ஐந்தாம் தலைமுறை விமானம் மட்டுமல்ல, மாறாக ஆறாம் தலைமுறை, ஏழாம் தலைமுறை என்று மேம்பட்ட விமானங்களை உருவாக்க உள்ள ஒரு திட்டமாகும். அதற்கேற்ப என்ஜினிலும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியதிருக்கும். நமது நோக்கம் முழுவதும் உள்நாட்டு தயாரிப்பான ஒரு என்ஜினை உருவாக்குவதுதான். ஆனால் நமது தேவைக்கேற்ப உந்துதலை அளிக்கும் தொழில்நுட்பங்கள் நம்மிடம் போதுமான அளவு இன்னும் மேம்படுத்தப்படவில்லை. ஏற்கனவே இந்தியா காவேரி என்ஜினை உருவாக்கி இருந்தாலும் அந்த என்ஜினால் போதுமான அளவு உந்துதலை அளிக்க முடியாததால் தேஜஸ் போர் விமானங்களுக்கு அமெரிக்க என்ஜின்களை பயன்படுத்தும் நிலைதான் உள்ளது. அதனால் அந்த தொழில்நுட்பத்தில் இந்தியா மேன்மை பெறும் வரை அனுபவம் உள்ள நிறுவனங்களுடன் இணைந்து உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளிலேயே சொந்தமாக ஜெட் என்ஜின் உருவாக்கிய ஒரு நாடாகும் பிரான்ஸ். சஃப்ரான் ஒரு பிரெஞ்சு நிறுவனமாதலால் மிகுந்த அனுபவத்தை கொண்டுள்ளது அந்த நிறுவனம். அதோடு இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவு மிக முக்கியமானதாகும். பிரிட்டன் அமெரிக்காவின் ஒரு நிழல் தேசம் என்று கூறினோம் அல்லவா? ஆனால் பிரான்ஸ் அப்படிப்பட்ட ஒரு நாடு அல்ல. பிரான்ஸ் ஒரு நேட்டோ நாடாக இருந்தாலும் அந்நாடு சொந்தமான ஒரு வெளியுறவு கொள்கையை கொண்டுள்ளது. அதாவது அமெரிக்கா வரைந்த வட்டத்திற்குள் நிற்பதில்லை பிரான்ஸ். அமெரிக்காவுடன் ஒத்துப்போக முயற்சித்தாலும் பல நேரங்களில் அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் எடுத்த முடிவுகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது பிரான்ஸ். உதாரணமாக சொன்னால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் இந்தியா அணுசோதனை செய்தபோது பல நாடுகள் இந்தியா மீது தடைகளை விதித்தன. ஆனால் பிரான்ஸ் மட்டும் இந்தியா மீது தடைகள் விதிக்காமல் விலகி நின்றது, இந்தியாவை ஆதரித்தது. கார்கில் போரிலும் பிரான்ஸ் இந்தியாவிற்கு ஆதரவாகவே இருந்தது. அதனால் பிரான்சை நம்பிக்கையுடன் கூட்டாளியாக தேர்ந்தெடுத்துள்ளது இந்தியா. இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு மோசமடைந்தாலோ அல்லது இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான உறவு மோசமடைந்தாலோ பிரான்ஸ் ஒருபோதும் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்காது என்ற ஒரு நம்பிக்கை உள்ளது இந்தியாவை பொறுத்தவரை. ரஷ்யாவை போல் இஸ்ரேலை போல் ஒருபோதும் இந்தியாவிற்கு வஞ்சகம் செய்யாது என்று நம்ப முடிந்த ஒரு நாடாகும் பிரான்சும். அதனால்தான் இந்தியா பிரான்சை தேர்வு செய்தது என்றே கருதலாம். இந்த ஒப்பந்தம் அறுபத்து ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ளதாகும். இதில் இந்தியாவின் ஜிடிஆர்இ மற்றும் சஃப்ரான் இணைந்து புதிய என்ஜின் வடிவமைத்து உற்பத்தி செய்யப்படும். அதுவும் சம பங்களிப்போடு உருவாக்கப்படும். அந்த என்ஜின் நூற்று பத்து முதல் நூற்று முப்பது கிலோ நியூட்டன் வரை உந்துதலை கொடுக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் ஏஎம்சிஏவின் ஐந்து முன்மாதிரிகளை ஏனும் இந்தியா அறிமுகம் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போது ஏஎம்சிஏ விமானத்தின் முதல் பதிப்புகளில் அமெரிக்காவின் General Electric G E F four one four engine பயன்படுத்தப்படும். பின்னர் இந்தியாவும் சஃப்ரானும் உருவாக்கும் புதிய என்ஜின் ஏஎம்சிஏவில் பொருத்தப்படும். சஃப்ரானின் எம் எயிட்டி எயிட் என்ற மிகச்சிறந்த என்ஜின் ரஃபேல் விமானங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அந்த என்ஜினை ஒரு மாதிரியாக எடுத்துக்கொண்டு ஏஎம்சிஏவிற்கான புதிய என்ஜின் வடிவமைக்கப்படும். kaveriengine தேஜஸ் விமானத்திற்கு போதுமானதாக இல்லாவிட்டாலும் அதை ட்ரோன்கள் மற்றும் பிற திட்டங்களில் பயன்படுத்த முடியும். அதனால் எதிர்கால ஐந்தாம் மற்றும் ஆறாம் தலைமுறை விமானங்களுக்கு ஏஎம்சிஏ திட்டமே முக்கியமாகும். இந்த ஒப்பந்தம் இந்தியாவை ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்கும் திறன் கொண்ட நாடாக மாற்ற உதவும். இது இந்தியாவின் வான்படை பலத்தை பெரிதும் அதிகரிக்கும். அதனால் kaveriengine திட்டம் முழுமையாக தோல்வி அடைந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் அது எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. இப்போது ஏஎம்சிஏ திட்டத்துடன் இந்தியா புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. பிரான்சுடனான இந்த கூட்டு ஒப்பந்தம் இந்தியாவிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இது இந்தியாவிற்கு முழுமையான தொழில்நுட்ப பரிமாற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமாகும். இதன் மூலம் எதிர்காலத்தில் இந்தியா தமது சொந்த ஜெட் என்ஜின்களை உருவாக்கும் திறனை பெறும். இந்த திட்டம் வெற்றி பெறுவதற்கு பல ஆண்டுகள் ஆகக்கூடும். ஆனால் இது இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி திறனை பெரிதும் மேம்படுத்தக்கூடியதாகும். அது நமது தேசிய பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானதும் கூடவாகும். ஏஎம்சிஏ விமானம் இந்தியாவின் எதிர்கால வான்படைக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். இது நவீன போர் விமானங்களின் தரத்தை எட்டும் வகையில் வடிவமைக்கப்படும். அதற்கான என்ஜின் தயாரிப்பு இந்தியாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு ஒரு மைல்கல்லாக அமையும். இந்தியா இப்போது பல்வேறு நாடுகளுடன் இணைந்து பல பாதுகாப்புத்துறை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அது நமது பாதுகாப்புத்துறையின் திறனை பெரிதும் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏஎம்சிஏ என்ஜின் திட்டம் அதில் ஒரு முக்கியமான திட்டமாகும். அதனால் அது இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி திறனை ஒரு புதிய மட்டத்திற்கு உயர்த்தும். இது எதிர்காலத்தில் இந்தியா முழுமையான சுயாதீனமான பாதுகாப்புத்துறை உற்பத்தியை செய்ய உதவும். கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா பாதுகாப்புத்துறையில் பெரும் முன்னேற்றத்தை கண்டு வருகிறது. ஏஎம்சிஏ என்ஜின் திட்டம் அந்த முன்னேற்றத்தின் அடுத்த படியாகும். இது இந்தியாவை உலகின் முன்னணி பாதுகாப்புத்துறை உற்பத்தி நாடுகளில் ஒன்றாக மாற்ற உதவும். ஜெய்ஹிந்த்.